மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் இடம்பெறவிருக்கும் தமிழின அழிப்பு நினைவு நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சுவிஸ் மாகாணத்தில் கார் மோதியதில் ஏழு வயது சிறுவன் பலி. ஜெனீவாவில் கத்தியை காட்டி மிரட்டியவரை சுட்டுக் கொன்ற போலீசார். சுவிட்சர்லாந்து போலீசாரை ஆச்சரியத்தில் ஆழ்த்திய பறவை. ஜெர்மன் நெடுஞ்சாலையில் காரை மறித்து தாக்குதல் நடத்திய இரு சுவிஸ் ஓட்டுநர்கள். ஜெனீவாவில் சொந்த தந்தையை குத்திக் கொலை செய்த சுவிஸ் நாட்டவர். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு முப்பத்தைந்து வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் எம் சி எஸ் கார்கோ சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. M C S cargo. தொடர்பன விரிவான செய்திகள். மத்திய சுவிட்சர்லாந்தில் சமீபத்திய வாரங்களில் மீண்டும் மீண்டும் பிஷிங் மோசடி முயற்சிகள் இடம்பெற்றுள்ளன. காவல்துறையினர் மக்களை அதிக எச்சரிக்கையோடு இருக்க கேட்டுக்கொள்கின்றனர். பிஷிங் மோசடி என்பது குற்றவாளிகள் கடவுச்சொற்கள் அல்லது கிரெடிட் கார்டு தகவல் போன்ற தனிப்பட்ட தகவல்களை போலி மின்னஞ்சல்கள், குறுஞ்செய்திகள் அல்லது வலைத்தளங்கள் வழியாக பெற முயற்சி செய்வதாகும். இவர்களிடமிருந்து வரும் மின்னஞ்சல்கள் மற்றும் குறுந்தகவல்கள் ஆரம்பத்தில் உண்மையானவையாக புலப்படும். மேலும் அவை நன்கு அறியப்பட்ட நிறுவனங்கள், வங்கிகள் அல்லது அதிகாரிகளிடமிருந்து வருவது போல தோன்றும். குறிப்பாக ஆபத்தானது என்னவென்றால் குற்றவாளிகள் நம்பிக்கையை ஊக்குவிக்க வரி அறிவிப்புகள், விநியோகங்கள் அல்லது பாதுகாப்பு எச்சரிக்கைகள் போன்ற தற்போதைய தலைப்புகளை பயன்படுத்துகின்றனர். அவர்கள் பெரும்பாலும் அவசர உணர்வை உருவாக்குவதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்கள் மீது அழுத்தம் கொடுக்கின்றனர். இது பலர் கவனமாக சிந்திக்காமல் இணைப்புகளை கிளிக் செய்யவோ அல்லது தரவை வெளியிடவோ வழிவகுக்கிறது. அனைவரும் குறிப்பாக விழிப்புடன் இருக்குமாறு மத்திய சுவிஸ் காவல் படை பரிந்துரைக்கிறது. அனுப்புநர்கள் நற்பெயர் பெற்றவர்களாக தோன்றினாலும் கூட எதிர்பாராத செய்திகளை பெறுபவர்கள் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். சந்தேகத்துக்கிடமான இணைப்புகள் அல்லது இணைப்புகளை திறக்கக்கூடாது. மின்னஞ்சல்களில் உள்ள இணைப்புகள் வழியாக உள்நுழைவு தகவல் அல்லது கிரெடிட் கார்டு எண்கள் போன்ற தனிப்பட்ட தகவல்களை ஒருபோதும் உள்ளிட வேண்டாம். அதற்கு பதிலாக நீங்கள் எப்போதும் வழங்குனரின் அதிகாரப்பூர்வ வலைத்தளத்துக்கு நேரடியாக செல்ல வேண்டும். உங்களை சிறப்பாக பாதுகாத்துக் கொள்ள முடிந்தவரை டூ ஃபேக்டர் ஆதென்டிகேஷன் செயற்படுத்தவும், பாதுகாப்பான மற்றும் வெவ்வேறு கடவுச்சொற்களை பயன்படுத்தவும், அவற்றை தொடர்ந்து மாற்றவும் பரிந்துரைக்கிறோம். பிஷிங் தாக்குதலுக்கு ஆளாகியிருப்பதாக சந்தேகிக்கும் எவரும் உடனடியாக இணைய இணைப்பை துண்டித்து கடவுச்சொற்களை மாற்றி தங்கள் வங்கி அல்லது அட்டை வழங்குனரை தொடர்பு கொண்டு தங்கள் கணக்குகளை தடுக்க வேண்டும். சம்பவம் குறித்து காவல்துறையிடம் புகார் அளிக்க வேண்டும் எனவும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
ஈழத் தமிழ் வரலாற்றில் தொடரும் தமிழின அழிப்பின் அதியுச்ச குறியீடான முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நினைவு நாள் சுவிட்சர்லாந்தில் இடம்பெறவுள்ளது. ஈழத்தமிழர் வரலாற்றில் மாபெரும் மனித பேர் அவலத்தின் ஆறாத வடுக்களை சுமந்து பதினாறாவது ஆண்டாக இறுதி யுத்தத்தில் தம் இன்னுயிர்களை உயிர்கொடை கொடுத்து வித்தான மாவீரர்களையும் கொத்து கொத்தாக கொன்றளிக்கப்பட்ட அப்பாவி தமிழ் மக்களையும் நெஞ்சில் நிறுத்தி அவர்களுக்கான நினைவு வணக்க நிகழ்வும் கவனஈர்ப்பு ஒன்று கூடலும் பேர்ன் மாநகரில் இடம்பெறுகிறது. சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் மே பதினேழாம் தேதி பிற்பகல் மூன்று மணி தொடக்கம் ஐந்து மணி வரை இடம்பெறவுள்ளது. குறிப்பாக மே பதினெட்டு தமிழின நாளாக கருதப்படுகிறது. எனினும் அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சுவிஸ் நாடு தழுவிய ரீதியில் பொது இடங்களில் நிகழ்வுகள் நடாத்த அனுமதியில்லை. எனவே முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நாளை முதல் நாளான பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இது மாத்திரமன்றி பேர்னில் தமிழின அழிப்புக்கு நீதி கோரி கவனஈர்ப்பு நடைபயணம் ஒன்றும் இடம்பெறவுள்ளது. சுவிஸ் மாகாணத்தில் உள்ள ரெய்டில் செவ்வாய்க்கிழமை ஒரு துயரமான போக்குவரத்து விபத்து நிகழ்ந்தது. முகலஸ்டூடன் பகுதியில் பிரதான சாலையை கடக்கும் போது ஏழு வயது சிறுவன் ஒருவன் மீது கார் மோதி பலத்த காயமடைந்தான். விபத்து குறித்த தகவல் சுவிஸ் கண்டோனல் போலீசாருக்கு காலை பதினொன்று முப்பது அளவில் கிடைத்தது. சிறுவன் மிகவும் படுகாயமடைந்ததால் ரேகா அவரை மண்டலத்துக்கு வெளியே உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டியிருந்தது. அனைத்து மருத்துவ முயற்சிகளையும் மீறி பிற்பகலில் குழந்தை மருத்துவமனையில் காயங்களால் இறந்தது. விபத்தில் சிக்கிய வாகனத்தில் ஓட்டுநராக எழுபத்தாறு வயது முதியவர் ஒருவர் இருந்தார். அவர் பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அவரது எழுபத்தி இரண்டு வயது பயணி காயமின்றி இருந்தார். விபத்துக்கு பிறகு பல மணி நேரம் பிரதான சாலை இரு திசைகளிலும் மூடப்பட வேண்டியிருந்தது. மோதாத்தல் தீயணைப்பு துறையினர் போக்குவரத்தை மாற்றிவிட்டனர். விபத்துக்கான சரியான காரணம் குறித்து போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் முனிச் நோக்கி செல்லும் ஜெர்மன் ஏ எட்டு மோட்டார் பாதையில் ஒரு பயங்கர சம்பவம் நிகழ்ந்தது. மாலை நான்கு ஐம்பத்தி நான்கு அளவில் அந்த பகுதியைச் சேர்ந்த முப்பத்தேழு வயது ஓட்டுநர் ஒருவர் சுவிட்சர்லாந்திலிருந்து வந்த இரு வாகன ஓட்டுநர்களிடம் ஆபத்தான சூழ்நிலையில் சிக்கினார். முதலில் சுவிஸ் உரிமத்தகடுகளை கொண்ட இரண்டு கார்கள் வலதுபுறத்தில் இருந்த நபரை கடந்து சென்றன. காவல்துறையினரின் கூற்றின்படி சிறிது நேரத்திலேயே ஒரு வாகனம் பாதையை மாற்றி ஜெர்மன் ஓட்டுநரின் காரின் முன்னால் ஆபத்தான முறையில் பயணித்தார். இதனால் முப்பத்தேழு வயது ஓட்டுநர் தனது காரை உடனடியாக நிறுத்த வேண்டியாயிற்று. இதனால் திறந்தவெளி சாலையில் வாக்குவாதம் ஏற்பட்டது. சுவிஸ் கார்களில் இருந்தவர்கள் இறங்கி அந்த நபரை உடல் ரீதியாக தாக்கினர். அவர் குத்துகளாலும் உதைகளாலும் லேசாக காயமடைந்தார். தாக்குதல் நடத்தியவர்கள் அவரை தனியாக விட்டுவிட்டு மீண்டும் தங்கள் வாகனங்களில் ஏறிச் சென்றனர். ரோசன்ஹெய்ம் போலீசார் தற்போது தாக்குதல் குறித்து விசாரணை நடத்துகின்றனர். மேலும் சம்பவத்தை கவனித்த சாட்சிகளையோ அல்லது சம்பந்தப்பட்ட வாகனங்கள் மற்றும் நபர்கள் பற்றிய தகவல்களை வழங்கக்கூடியவர்களையோ போலீசார் தற்போது தீவிரமாக தேடி வருகின்றனர். மத்திய சுவிட்சர்லாந்தில் ஒரு வேக கேமரா ஒரு அசாதாரண போக்குவரத்து குற்றவாளியை படம் பிடித்தது.
பேர்னுக்கு அருகில் உள்ள கோன்சிக் நகராட்சியில் மணிக்கு முப்பது கிலோமீட்டர் வேக மண்டலத்தில் மணிக்கு ஐம்பத்தி இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் சென்ற பறவை ஒன்று இவ்வாறு வேக கேமராவில் சிக்கியது. பின்னர் நகராட்சி தனது பேஸ்புக் பக்கத்தில் ரேடார் படத்தை வெளியிட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி நடந்தது. போலீசார் அந்த காட்சிகளை பார்த்தபோது ஆச்சரியமடைந்தனர். அதில் வேகமாக வந்தவர் ஒரு பறக்கும் வாத்து இனத்தை சேர்ந்த ஒரு பறவை என்பதை கண்டுபிடித்தனர். இந்த கதையை முதலில் பெர்னர் ஜெய்துங் செய்தித்தாள் வெளியிட்டது. பின்னர் அது இன்னும் சுவாரஸ்யமான விவாதத்தை தூண்டியது. ஏனென்றால் சரியாக ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு அதே இடத்தில் அதே தேதியில் இதே போன்ற ஒரு பறவை அதே வரம்புள்ள பகுதியில் மணிக்கு ஐம்பத்தி இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் சென்று வேக கேமராவில் படம் பிடிக்கப்பட்டது. ஆனால் காவல்துறை தெளிவுபடுத்தியது போல் குற்றம் நிராகரிக்கப்பட்டது. ஆனால் படங்களை மாற்ற முடியாது. இந்த சாதனங்கள் ஆண்டுதோறும் சுவிஸ் பெடரல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மெட்ராலஜியால் சரிபார்க்கப்பட்டு அளவீடு செய்யப்படுகின்றன. எடுக்கப்பட்ட படங்கள் சீல் வைக்கப்பட்டு பாதுகாப்பானதாக வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இரு தடவைகளிலும் பறந்தது ஒரே பறவைதானால் அது அதே இனத்தை சேர்ந்த வேறு பறவையா என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த வாத்து நிச்சயமாக வேக வரம்பை பின்பற்றவில்லை என்பது மாத்திரம் நிச்சயம். சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. சுவிட்சர்லாந்தில் உள்ள பல தொழிலாளர்களுக்கு அதிக சம்பளத்தை விட நல்ல பணிச்சூழல் மிக முக்கியமானது. செவ்வாயன்று வெளியிடப்பட்ட ஜி எஃப் எஸ் சூரிச் ஆராய்ச்சி நிறுவனத்துடன் இணைந்து சுவிஸ் ஸ்டாஃபிங் நடத்திய சமீபத்திய ஆய்வில் இது காட்டப்பட்டுள்ளது. கணக்கெடுப்பின் பிரகாரம் பதிலளித்தவர்களில் அறுபத்தெட்டு சதவீதத்தினருக்கு ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கும் போது சம்பளத்துக்கு முன்பே கூட ஒரு இனிமையான பணிச்சூழல் மிக முக்கியமான அளவுகோலாகும். பதிலளித்தவர்களில் கிட்டத்தட்ட பாதி பேர் வேலை நேரம் அல்லது வேலை செய்யும் இடம் அடிப்படையில் நெகிழ்வு தன்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றனர். வயது குழுக்களிடையே தெளிவான வேறுபாடுகள் இருப்பதையும் இந்த ஆய்வு காட்டுகிறது. இளம் தொழில் வல்லுநர்கள் என்று அழைக்கப்படும் தலைமுறை Z சம்பளம் மற்றும் வேலை பாதுகாப்பிற்கு குறிப்பிட்ட முக்கியத்துவம் அளிக்கிறது. இருப்பினும் ஐம்பது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதான ஊழியர்களுக்கு நெகிழ்வுத்தன்மை மற்றும் தனிப்பட்ட வேலை திருப்தி மிகவும் முக்கியம். வேலை திருப்தி என்பது பணத்தை பற்றியது மாத்திரமல்ல, நல்ல ஒத்துழைப்பு மற்றும் வேலைக்கும் ஓய்வு நேரத்துக்கும் இடையிலான சமநிலையான உறவை பற்றியது என்பதையும் முடிவுகள் தெளிவுபடுத்துகின்றன.
ஜெனீவாவின் பக்விஸ் மாவட்டத்தில் திங்கட்கிழமை பிற்பகல் ஒரு நபர் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். வழக்கறிஞர் அலுவலகத்தின்படி அந்த நபர் ஒரு பெரிய கத்தியை வைத்திருந்தார். அதை கீழே போடுமாறு பலமுறை பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகளை புறக்கணித்தார். முப்பது வயது மதிக்கத்தக்க அந்த நபர் நகராட்சி போலீஸ் காரில் குதித்த பின்னர் அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. அச்சுறுத்தலுக்கு பதிலளிக்கும் விதமாக போலீசார் தங்கள் ஆயுதங்களால் சுட வேண்டிய தேவை ஏற்பட்டது. மொத்தம் நான்கு முறை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இதனால் அந்த நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவரது அடையாளம் அல்லது நோக்கம் குறித்து மேலும் எந்த தகவலும் இன்னும் வெளியிடப்படவில்லை. காவல்துறை துப்பாக்கிச் சூட்டில் வழக்கமான நடைமுறையைப் போலவே இந்த சம்பவம் குறித்து அதிகாரிகள் அதிகாரப்பூர்வ விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். ஜெனீவாவில் ஞாயிற்றுக்கிழமை மாலை அடுக்குமாடி குடியிருப்பில் அறுபத்தைந்து வயது நபர் ஒருவர் இறந்து கிடந்தார். மேலும் அவரது முப்பத்தோரு வயது மகன் அவரை கொன்றதாக சந்தேகிக்கப்படுகிறது. ஜெனீவா அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின்படி மகன் கடுமையான மனநல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மாலை ஆறு மணிக்கு பிறகு பிளாயின் பலாய்ஸ் மாவட்டத்தில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் மனநிலை சரியில்லாத ஒருவர் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்த போது தந்தை மயக்கமடைந்திருப்பதை கண்டனர். அவரை உயிர்ப்பிக்க முயற்சித்த போதிலும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. முதல் கண்டுபிடிப்புகள் தந்தையுடன் வசித்து வந்த மகன்தான் இந்த கொடிய தாக்குதலுக்கு காரணம் என்று கூறுகின்றன. இருப்பினும் விசாரணை நடந்து கொண்டிருக்கும் வரை அவர் நிரபராதி என்று கருதப்படுகிறது. சம்பவத்தின் சரியான சூழ்நிலைகளை தெளிவுபடுத்த ஜெனீவா குற்றவியல் புலனாய்வுத்துறை இந்த வழக்கை எடுத்துக்கொண்டது. இதற்கிடையில் அவர் பைபோலார் டிசார்டர் எனும் மனநல பாதிப்பு கொண்டவர் என்பதும் ஏற்கனவே அவர் மனநல மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர் என்பதும் தெரியவந்துள்ளது. மே பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை நியூ ஹவுசன் ஆம் ரெயின்ஃபோலில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு கார் வேண்டுமென்றே சேதப்படுத்தப்பட்டது. காலை பத்து மணி முதல் மதியம் பன்னிரண்டு முப்பது மணி வரை அடையாளம் தெரியாத ஒருவர் சிவப்பு மற்றும் கருப்பு கொடியால் வாகனத்தின் பின்புற கண்ணாடியை உடைத்து நொறுக்கினார். இந்த சம்பவம் சார்லோட்டன் வெக்கில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அந்த நபர் ஏன் இதை செய்தார் அல்லது இது குறிவைக்கப்பட்ட தாக்குதலா அல்லது தன்னிச்சையான செயலா என்பது தற்போது தெளிவாக இல்லை. இருப்பினும் ஜன்னல் அழிக்கப்பட்டுள்ளதால் பல நூறு பிராங்குகள் அளவுக்கு பொருட்சேதம் ஏற்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. ஷப்ஹவுசன் காவல்துறை இப்போது பொதுமக்களிடம் தகவல்களை கேட்கிறது. சந்தேகத்துக்கிடமான எதையும் கவனித்தாலோ அல்லது குற்றவாளியை பற்றிய தகவல் தெரிவிக்க முடிந்தாலோ காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றனர். பொதுமக்களின் உதவியோடு இதற்கு காரணமானவர்களை அடையாளம் கண்டு இதுபோன்ற சம்பவங்கள் மேலும் நிகழாமல் தடுக்க முடியும் என்று அதிகாரிகள் நம்புகின்றனர்.